Kanimozhi வந்து இந்த ட்ரிப்பு பாராளுமன்றத்தை விட்டுட்டு சட்டசபைக்கு வரலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து 25 கேட்குறாங்க, காங்கிரஸ் 60 அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்கள் இவ்வளவு நாங்கள் இவ்வளவுங்கிறத ரொம்ப கிளியராக அமித்ஷா பண்ணியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்து அதை சொல்ல வேண்டாம், சொல்ல மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து கட்சிக்குள்ளேயே ஆப்போசிஷன் வரும். இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னேன், இந்த கூட்டணியிலே விஜயும் வந்துடுவார், நாம் தமிழரும் வந்துடுவார். ஆனால் ஒருவேளை அவங்க வெற்றி பெற்றாச்சு அப்படின்னா உதயநிதியோட கையில் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டு இவர் ஓய்வு பெற்றால் ஊட்டிக்கு போயிடுவார்.
இல்லை, சீட் ஷேரிங் எப்படி சார் இருக்கும்? நீ சொன்ன கட்சியெல்லாம் உள்ள வந்துட்டீங்கன்னா அதிமுகவுக்கு சீட் ஷேரிங் இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலி ஏற்படுத்துமே.
ஐயோ, அது இன்னொரு ஃபண்டாஸ்டிக் கொஸ்டின். நான் எதிர்பார்த்தேன் உங்ககிட்ட. You are a very intelligent chap. Seat sharing அப்படின்னு வரும்போது தான் தலைவலியை ஆரம்பிக்கும்.
ஏன்னா மெஜாரிட்டியோட வரதுனால 150 சீட்டை குறி வச்சிருக்கு அதிமுக. 150 சீட்டு தான் அதிமுகவோட இலக்காக இருக்குது.
அது ஒரு பெரிய ப்ராப்ளம் தான். அதாவது தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தைன்னு வரும்போது அவங்களுக்கு பிபி எகிரிடணும், அது கரெக்டு தான். இன்றைக்கி இருக்கிற பாஜக 2021 இருந்த பாஜக கிடையாது. But at the same time நீங்கள் பார்க்கணும், இன்றைக்கி இருக்கிற ADMK 2021 இருந்த ADMK கிடையாது. இன்றைக்கி வந்து அது குன்றிய கட்சி. அதனால பாஜகவை ஒரேடியாக நீங்கள் வந்து கேவலப்படுத்தவும் முடியாது.
இல்லை, அப்படிதான் பார்த்தீங்கன்னா 2021 64 சீட்டுகள் வாங்கின அதிமுக தானே இருக்கு.
அது கரெக்டு. அப்போ கொடுத்த மாதிரி 20 சீட்டு தான், 15 சீட் தான், 10 சீட் தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து இந்த ட்ரிப்பு சொல்ல மாட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா, எடப்பாடி பழனிசாமி போய் பார்த்துட்டு, சாரி அமித்ஷாவை பார்த்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவருக்கு சால்வை போத்திட்டு வரும்போது கூட்டணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் பேசியிருப்பாங்களா?
சீட் அணிக்க முடியாது.
எவ்வளவு இடங்கள் அப்படிங்கிறத பேசியிருக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக அவங்க இந்த இடங்களை பற்றியும் பேசியிருப்பாங்க. இதெல்லாம் இப்போ பேச வேண்டாம், ஐ மீன் இப்போ நம்ம வெளியிட வேண்டாம், உள்ளுக்குள்ளே வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் இவ்வளவு நாங்கள் இவ்வளவுங்கிறத ரொம்ப கிளியராக அமித்ஷா பண்ணியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து மகாராஷ்டிராவில் அந்த அனுபவம் இருக்குது. மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனாக்காரன் வந்து 2019 2019 2024 2019 நவம்பரில் ரெண்டு பேரும் கூட்டணியில் இருந்து ஜெயிச்சுட்டு சிவசேனாக்காரன் என்ன பண்ணான், இவங்களை முதுகில் குத்திட்டு Congress, Nationalist Congress party, Sharad Pawar party ரெண்டு பேருடைய கூட்டணி வச்சுக்கிட்டு அவன் சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டான். அதாவது உத்தவ் தாக்கரே சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டார். அந்த அனுபவம் இவருக்கு இருக்குது. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீ தான் அவர் கண்டிப்பாக அவர் சொல்லிருப்பார், நீ அதாவது நம்ம வந்து அறுதி பெரும்பான்மையோடு நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ அல்லது கூட்டணி பலத்தோடு நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ நீங்கள் தான் முதல்வர் அப்படிங்கிறத அமித்ஷா ரொம்ப கிளியராக சொல்லியிருப்பார். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் இவ்வளோ இடத்துல நில்லுங்க, நாங்கள் இவ்வளோ இடத்துல நிற்கிறோம் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருப்பார். ஆனால் இந்த தொகுதி உடன்பாடு, அவங்களுக்குள்ளே இருந்த அந்த தொகுதி உடன்பாடு உண்மை கொஞ்சம் நாளுக்கு அப்புறமா தான் வெளியில் வரும். ஏன்னா இப்போவே வெளியில் வந்துடுச்சுன்னு சொன்னோன்னா அப்புறம் dmk ADMK கேடருக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக வரும். அதனால் இப்போ அதை சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்களுக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி 150க்கு குறையாதுன்னு சொன்னால் 140க்கு குறையாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா 118 தான் வேணும். ஸோ எடப்பாடி பழனிசாமி கட்சி இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனில் 118ங்கிறது ரொம்ப டால் ஆர்டர். அதனால அவருக்கும் தெரியும், நம்மளுக்கு அவ்வளோ இல்லைன்னாலும் பரவாயில்ல, பாஜகவுக்கு ஒரு 20-25 எம்எல்ஏ வருவானுங்க, நாம் தமிழர், விஜய் இருக்கார், பிஎம்கே இருக்குது, டிஎம்டிகே இருக்குது, இன்னும் ஒரு 1-2 சின்ன கட்சிகள்லாம் இருக்குது, அதுங்கெல்லாம் சேர்த்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் யோசிப்பார். அதனால தான் அவங்க சொன்னாங்க கூட்டணி ஆட்சி அப்படின்னுட்டு. எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கி வந்து அதை சொல்ல வேண்டாம், சொல்ல மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து கட்சிக்குள்ளேயே ஆப்போசிஷன் வரும். ஏன்னா இது வந்து எம்ஜிஆருடைய பழம்பெருமையை பேசுகிற கட்சி, ஜெயலலிதாவினுடைய பழம்பெருமையை பேசுகிற கட்சி, இவ்வளோ அதாவது 30 வருஷமாக ஆண்ட கட்சி அப்படிங்கும்போது திடீர்னு நம்ம வந்து கூட்டணி, நம்ம வந்து அதிகாரத்தில் பங்கு கொடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசணும்னு சொன்னோன்னா அது வந்து it won't be well received by the cadre அப்படிங்கிற வந்து ஒரு காரணத்தினால தான் இதை பற்றி அவங்க பேசுகிறதில்ல. வாயில் எல்லாருக்கும் போட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பேச்சுவார்த்தை, அதாவது தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைன்னு வரும்போது கொஞ்சம் ரசாபாசம் ஆகும். ஆனால் அதெல்லாம் அவங்க கரெக்டாக சமாளிச்சுக்குவாங்கங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா அவங்களுக்கு பண்ணித்தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
திமுக கூட்டணியில் யாராவது உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை யாராவது வெளியேற வாய்ப்பு இருக்கா?
அது இன்னொரு, அதாவது இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னேன், இந்த கூட்டணியிலே விஜயும் வந்துடுவார், நாம் தமிழரும் வந்துடுவார். அப்படிங்கும்போது அந்த கூட்டணியில் இருக்கிற விசிகாவும் காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் எங்கே போக முடியும்?
டிமாண்ட் இன்னும் டிமாண்ட் அதிகமாக வைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
போக முடியாது. டிமாண்ட் அதிகமாகும் கண்டிப்பாக. கண்டிப்பாக அவங்களுக்கு பயங்கரமாக டிமாண்ட் அதிகமாகும். அதுதான் வந்து உதயநிதிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஷாக்கு, ஒரு பெரிய என்ன சொல்கிறது சவாலாக அமைய போகிறது. உதயநிதிக்கு வந்து ஏகப்பட்ட சவால்கள் இருக்கின்றன. நான் ஏன் உதயநிதி பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, ஸ்டாலினுடைய தலைமையில தான் அவங்க வந்து நடத்த போகிறாங்க. ஆனால் ஜெயித்த பிறகு வெற்றி பெற்றார்கள் அப்படின்னா அது சரித்திரத்திலேயே கிடையாது, டிஎம்கேனுடைய சரித்திரத்தில் கிடையாது. ஆனால் ஒருவேளை அவங்க வெற்றி பெற்றாச்சு அப்படின்னா உதயநிதியோட கையில் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டு இவர் ஓய்வு பெற்று ஊட்டிக்கு போயிடுவார். இப்போ போயிருக்கிற மாதிரியே ஊட்டியில் போயிட்டு ஜாலியாக இருப்பார். அப்போது உதயநிதிக்கு யாருக்கிட்ட இருந்தெல்லாம் பிரச்சனை வரும்? இந்த 12 குறுநில மன்னர்கள் அவங்களாவே வெளியில் போயிடுவாங்களான்னா மாட்டேன்றாங்க. நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் உங்களை வந்து அனுப்ப வேண்டியதாக இருக்குது. இந்து மத அடையாளங்களை எல்லாம் கொச்சைப்படுத்துறீங்க, அதுக்காக நம்ம அனுப்ப வேண்டியதாக இருக்குது.
மூணாவது ஊழல் குற்றச்சாட்டு, அதுக்காக நாங்கள் உங்களை அனுப்ப வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள்னால இவங்கெல்லாம் போனாலும் கூட இன்றைக்கும் அவங்களுடைய இரண்டாவது மூன்றாவது தலைமுறை தான் கண்ட்ரோலில் இருக்குது அந்தந்த மாவட்டங்களில். நீங்கள் அதை பார்க்கணும். அதாவது மன்னன் போனது பிறகு இளவரசனுக்கு பட்டாபிஷேகம் எப்படி வந்து மு.க. ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின்ங்கிற மாதிரி அங்கே ஒரு ஒரு மாநிலத்தையும் அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட 12 பேர் அப்படி தான் இருக்கிறாங்க. இந்த இரண்டாவது தலைமுறை உதயநிதியை எவ்வளவு மதிப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு டவுட்டு. ஏன்னா உதயநிதியை விட அதிகமான ஆசை, ஆர்வம், ஆம்பிஷன்ஸ் வைத்திருக்கிறவர் தான் டிஆர்பி ராஜா மாதிரியான ஆட்கள். சசிகாந்த் செந்தில் கூட அப்படித்தான். அவங்களுக்கெல்லாம் வந்து இவங்களை விட இது அதிகம், அதாவது ஆசை அதிகம். இன்னும் நாம் ஏன் உதயநிதி துணை முதல்வராக முடியும்னா நான் ஏன் துணை முதல்வராக முடியாது, நான் ஏன் முதல்வராக முடியாது அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து ப்ராப்ளம் அவங்களுக்கு கனிமொழி. கனிமொழி வந்து இந்த ட்ரிப்பு பாராளுமன்றத்தை விட்டுட்டு சட்டசபைக்கு வரலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. உங்களுக்கு நாங்கள் ஆல்ரெடி தூத்துக்குடி கொடுத்துட்டோம், டெல்லி கொடுத்துட்டோம், மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய நண்பர்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறாங்க பாஜகவில், மேனேஜ் பண்ணுங்க அப்படின்னா அதெல்லாம் வேண்டாம், நான் வந்து துணை முதல்வராக, நான் வந்து இங்கே போட்டி போட்டு எம்எல்ஏ ஆகி துணை முதல்வராக வருவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து முரண்படிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நீங்கள் சமாளிக்க போகிறீங்க? ஏன்னா உங்களால் ஒரு அழகிரியை ஓரங்கட்ட முடிஞ்சுது, சமாதானப்படுத்தி இந்த அவனுக்கு இவ்வளோ பணம் வச்சுக்க சொல்லிட்டு கொடுக்க முடிஞ்சுது. ஆனால் கனிமொழி அதற்கு தயாராக இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் தான் dmkக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனையும் சேர்த்து தான் இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து 25 கேட்குறாங்க, காங்கிரஸ் 60 அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எங்கே போய் முடிய போகிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பற்றி மிக்க மிக்க நன்றி sir.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.